இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை நல்லாயன் குரலுக்கு செவிமடுப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்று பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நல்லாயன் ஞாயிறாக இதை அழைக்கின்றோம். சமுதாயத்தில் ஒவ்வொரு நாளும் பல வகையான குரல்களை கேட்கின்றோம். அரசியல் தலைவர்களுடைய குரல் வாக்கு சேகரிக்க, சமூக தியாகிகளின் குரல் உரிமையை மீட்டெடுக்க, சமய தலைவர்களின் குரல் சமய பணியை ஏற்க, விவசாயிகளின் குரல் பொருளாதார தீர்வு காண, பழங்குடி மக்களின் குரல் தேவையான நிதி பெற, இவ்வாறு பல குரல்கள் இன்றைய உலகில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. நாம் எந்த குரலுக்கு செவிமடுக்க வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் தெளிவாக கூறுகின்றன. நல்லாயனை பின்தொடர, நல்லாயனின் குரலை செவிமடுக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய பதிலுரை பாடலில், ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. இரண்டாம் வாசகத்தில் பேதுரு கூறுகிறார், நீங்கள் வழி தவறி அலையும் ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், ஆனால் இப்போது திரும்பி வந்துள்ளீர்கள். நற்செய்தியில் கிறிஸ்து நல்லாயன் உவமையை கூறுகின்றார். நல்லாயனிடம் மூன்று பண்புகள் உண்டு. ஒன்று, ஆடுகளை பெயர் சொல்லி அழைப்பவர், ஆடுகளை பற்றி முழுமையாக தெரியும். இரண்டாவது, நலிந்த ஆடுகள் மேல் கரிசனை கொள்பவர். சோர்வுற்ற, நலிந்த, நோயுற்ற ஆடுகளை தனது தோளின் மீது வைத்து பாதுகாப்பாக வழிநடத்துபவர். மூன்றாவது, சவால்களை சந்திப்பவர். ஆடுகள் மத்தியில் ஓநாய் வந்து ஆடுகளை கவர்ந்து விடாமல், ஆடுகளுக்கு பாதிப்பு கொடுத்து விடாமல் சரியாக பாதுகாப்பவராக இருக்கிறார். தனது உயிரை விட ஆடுகளின் உயிர்கள் முக்கியம் என்று கருதி செயல்படுபவர்கள்.
பாலஸ்தீனாவில் வாழ்ந்த இடையர்களின் வாழ்வு மற்ற நாடுகளில் வாழ்ந்த இடையர்களை விட சற்று வித்தியாசமானதாக இருந்தது. அவர்கள் தங்களோடு தோல் பையை கொண்டு சென்றனர். அதில் உணவுக்காக காய்ந்த ரொட்டிகளும் உலர்ந்த பழங்களும் வைத்திருந்தார்கள். பாதுகாப்புக்காக கவன் ஒன்றையும் வைத்திருந்தார்கள். எதிரி விலங்குகளிடமிருந்து மந்தையை காப்பாற்ற செழுமையான நிலத்தில் கொண்டு ஆடுகளை வழிநடத்த நல்ல ஆயர்களாக திகழ்ந்தார்கள். நல்ல ஆய ஆடுகளை வெறும் விலங்குகளாக அல்லாமல் அவற்றை தன் உயிரின் மேலாக கருதுகின்றன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கடவுளின் குரலை கேட்டு செயல்படுகின்றேனா? நல்லாயின் விரும்பும் வழியில் ஒவ்வொரு நாளும் நான் நடக்கின்றேனா? நல்லாயின் இயேசுவை போன்று பொது நலனுக்காக துன்பங்களையும் சவால்களையும் சந்திக்க தயாராக உள்ளேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லாயன் இறைவனது குரலுக்கு செவிமடுக்கவும் அவரது பாதையில் மகிழ்வோடு பயணம் செய்து நிலைவாழ்வை சந்திக்கவும் வரம் தாரும். ஆமீன்.